பாருங்க, இதான் வந்து அந்த சிறுவர் பூங்காண்ட பகுதிகள். ஒட்டி மீன் கொண்டு வந்து குவிச்சு வச்சு கிடக்கு. இந்த இடத்துல தொண்டைமானாறு பிரதேசத்துக்கு வந்துட்டோம். செல்வச்சந்நிதி முருகன் ஆலயத்துக்கு வந்திருக்கிறோம். ஸோ கனமழை. இந்த காற்றுல வேகத்துக்கும் எதிர்த்து பறவை பறக்குது பாருங்க.
தண்ணி கூடிட்டு கடல்.
கடல் தண்ணி கூடி அலை. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து நாங்கள் இந்த காணொலி பகுதியில் என்ன பார்க்க போறோம்னா, இன்றைக்கு வந்து ஜனவரி மாதம் 10ஆம் தேதி, அதாவது இலங்கையின் வடபகுதியில் வந்து பலத்த காற்றும் பனிமூட்டமான வானிலையும் வந்து தொடர்ச்சியாக இருக்கு. இன்றைக்கு அதிகாலை பொழுதுல வந்து மழையும் பெஞ்சிருக்கு. அந்த விதத்தில் வந்து இந்த வடபகுதியில் வந்து இந்த கரையோர பகுதியில் நிலைமை என்ன, இந்த புயலின் தாக்கம் எந்த அளவுக்கு பாதிச்சிருக்குன்றதை தான் வந்து இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஒரு ஆதரவு தாங்க. வாங்கோ காணொலிக்குள்ளே போகலாம். தொண்டைமானாறு செல்வச்சந்நிதி முருகன் ஆலயத்துக்கு வந்திருக்கிறோம். ஸோ கனமழையோடு தான் இருக்குது. நான் நினைக்கிறேன் 12 மணிக்கு தான் பூசையலண்டு ஆலயத்தை வந்து உள்ள தண்ணி போனதால் வந்து சுத்தப்படுத்தி கொண்டிருக்கிறேன். ஆலய வளாகத்திலையும் பெருசாக பக்தர்கள் இன்னும் வர இல்லை. பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நாங்கள் வல்வெட்டித்துறை பிரதேசத்துக்குள்ளே வந்துட்டோம். இந்த வீடுகள்லாம் கட்டி கொண்டிருக்கணும். பெருசாக வந்து வெளியில் வந்து மக்கள் நடமாடுறதை வந்து பார்க்க முடியலை. இதில் இந்த பிரதேசங்களில் வந்து இந்த இந்திர விழா வந்து பிரசித்தியாக நடைபெறுறது. வல்வெட்டித்துறை பிரதேசம் அந்த நவீன சந்தை கட்டட தொகுதியால் தான் இப்போ நாங்கள் வந்து பயணித்து போய் கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா இங்கால தான் வல்வெட்டித்துறை இந்த சந்தை இருக்குது. அது என்ன நிலையில் இருக்குன்னு தெரியலை. இதுதான் மரக்கறி சந்தை. ஆனால் லைட்டு ஒன்றும் காணல. அதே நேரம் இந்த இடத்துல தான் வந்து இந்த உதயசூரியன் உல்லாச கடற்கரை இருக்குது. அங்கே வந்து இந்த பட்டத்திருவிழா வந்து வெகு விமர்சையாக நடைபெறுறது. அந்த விக்னேஸ்வரா சன சமூகத்தின் அனுசரணையோட அது வந்து இந்த பொங்கலுக்கு வந்து நடைபெற இருப்பதாக வந்து தகவலும் கிடைக்கப்பட்டிருக்கு.
மழை வந்து இப்போ பெருக்க தொடங்குது. இதுலேயும் வந்து ஒரு கோயில், இந்த பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படியே வந்து இனி இந்த கரையோர பகுதி வந்து ஆரம்பிக்குது. இந்த கரையோர பகுதிகளை பாருங்க, என்ன மாதிரி நிலைமையாண்டு. இங்கால இந்த தென்னை மரங்கள் அப்படியே வந்து அடுக்கடுக்கு எல்லாம் வளைஞ்சு போய் நிற்கிறத அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. இன்றைக்கு வந்து இந்த பகுதியில் வந்து யாருமே வந்து மீன் பிடிக்க போக இல்லையா. ரோட்டுக்கு எல்லாம் தண்ணி இருக்குது.
இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பொன்னாலையிலேருந்து பருத்துறை போகிற வீதின்ற ஒரு பகுதி தான் வந்து இப்படி சேதமடைஞ்சிருக்கு. இந்த கடல் அலைன்ற தாக்கத்தால் வந்து இந்த சைடில் நடப்பட்ட தூண்கள் எல்லாம் வந்து சரிஞ்சு விழுந்திருக்கிறத அவதானிக்கலாம்.
கரையோரத்தில் இந்த தென்னை மரங்களை பாருங்க. இந்த நேற்று இருந்து இப்படிதான் ஃபுல்லாகவே அங்கால செஞ்சு வளைஞ்சிட்டுது.
வல்வெட்டித்துறை பகுதியில் இருக்கிற ஒரு மீன் பிடிக்கிற வாடி பிரதேசம் ஒன்று தான். இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கப்பல்கள் எல்லாம் வந்து கரையொதுக்குப்புறமாக வந்து கட்டப்பட்டிருக்கு. குறிப்பாக வந்து இந்த அலைன்ற தாக்கத்தால் இந்த அருகில் இருக்கிற கட்டடங்கள் அத்திவார பகுதி எல்லாம் வந்து சேதமடைகிறத வந்து அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ஸோ பார்க்குற இந்த கட்டுரெல்லாம் வந்து உங்களுக்கு பார்க்க கிடந்தது. சேதமடைஞ்சு பாருங்க. இதான் வந்து அரிப்பாடு. மெத்தடிஸ்ட் கேர்ள்ஸ் காலேஜுக்கு முன்னால் தான் இப்போ போய் கொண்டிருக்கிறோம்.
பருத்தித்துறை முனை என்று சொல்லப்படுற பகுதி. பருத்தித்துறை முனைக்கு அண்மையில் வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னா இதில் ஒரு கட்டடம் ஒன்று இருந்தது. இந்த ஃபுல்லாகவே வந்து இந்த அலை இந்த அடிப்புக்கு தான் இலக்காகி கொண்டிருக்கு. பாருங்க எப்படி அலை வருதுன்னு. சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து மண்ணெல்லாம் சரிஞ்சு உள்ளே போயிருக்கு. அதால வந்து அலைகள் கடுமையான அலைகள் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அலைகள் பிரச்சனை எந்த அளவுக்கு ஆடிட்டு இருக்கு. இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆழ்கடல் மீன் பிடிக்கிற படகுகள் வந்து முதல் சரிஞ்சு நிற்கிறது. இப்போ வந்து கரையோரத்துலேருந்து மீன் பிடிக்கிறது ஆபத்தாக தான் இருக்கும். எப்படிப்பட்ட நிலைமையில காற்றுண்ட உங்களுக்கு சவுண்ட் கிளியராக விளங்குறது தெரியாது, அந்த அளவுக்கு வந்து வேகமாக காற்று அடிச்சு கொண்டிருக்கு. வீதியின் கரையோரம் வந்து உள்ள இறங்கி இருக்கு சில இடங்கள்ல. பருத்தித்துறை நகர பகுதிக்கு தான் வந்து இப்போ போய் கொண்டிருக்கிறோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் மழை குறைஞ்சிருக்கு. அதோட வந்து சில வர்த்தக நிலையங்கள் வந்து மூடப்பட்டிருக்கிறத வந்து அவதானிக்கலாம்.
மற்றும்படி பெருமளவான வர்த்தக நிலையங்கள்லாம் திறந்திருக்குது. ஸோ இந்த பருத்துறை இந்த நவீன சந்தை கட்டுற தொகுதின்னா அந்த முதலாம் குறுக்கு தெருவால் போனால் வந்து இந்த சந்தைகளுக்கு வந்து போகலாம். சந்தை என்ன மாதிரி இன்றைக்கு நிலவரம்ன்றதை பார்ப்போம். இப்போ வந்து நேரம் 11 மணியை வந்து அண்மிச்சு கொண்டிருக்கு. கொஞ்சம் ஓஞ்சதால் வந்து பெருமளவான ஆட்கள் வந்து வியாபார சாமான்களை கொள்வனை செய்கிறதுக்கு வந்து வந்திருக்கணும். ஸோ மீன் சந்தையை போய் பார்ப்போம், என்ன மாதிரி மீன்கள் இருக்காண்டு வச்சிருக்கு. பெரிய பெரிய ஒட்டி மீன் கொண்டு வந்து குவிச்சு வச்சு கிடக்கு. இதில் வந்து கயல் மீன். ஸோ இன்றைக்கு நல்ல மீன் வந்து காற்றுக்கு பிடிபட்டிருக்கு எல்லா இடமுமே. நல்ல கயல் மீனவர்கள். ஸோ இந்தியாவில் பாருங்க, இந்த நண்டெல்லாம் கொண்டு வந்து குவிச்சு வச்சுக்கணும். நல்ல நீலக்கால் நண்டுகள். அதே நேரம் வந்து இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்த இறால். இந்தியாவில் வந்து இந்த ஒரு பெரிய கணவாய் உண்டு. கனவாய் கொண்டு வந்து போடுற கணவாய்கள் அப்படின்னு நல்ல மீன்கள் வந்திருக்கு. இந்த காலமே அந்த கரையில் போடுற விலையில இந்த இறால் கூடுவெல்லாம் அம்பிட்டு இருக்குது நிறைய மீன்கள். இதில் வந்து இந்த கருவாட்டு கடையில் இருக்குது. வெட்டி சுத்தம் செஞ்சு வந்து குடிக்கணும். பாருங்க, கனவை அடுக்கி வச்சுக்கிறேன். ஸோ இந்த மீன் சந்தையால் வந்து வெளியில் வந்துட்டோம். நல்ல காற்றுக்கு வந்து நல்ல மீன்கள் பிடிபட்டிருக்கு. பகுதியில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிடிபி பஸ்ஸுகள் வந்து தரிச்சு நிற்கிறது பருத்துறையில். அதோட வந்து இந்த நவீன சந்தை கட்டிட தொகுதின்ற ரெண்டாம் மாடியில் தான் வந்து இந்த மரக்கறிக்கான சந்தை வந்து கூடுறது. அதே மாதிரி போய் பார்ப்போம். இந்த பொங்கலுக்கு தேவையான இந்த மண் பானைகள் எல்லாம் வச்சுக்கணும்.
ஸோ அப்படியே இஞ்சால மரக்கறி சந்தைக்கு போனால் இன்றைக்கு வந்து ஒரு சனிக்கிழமைன்றதால பெருசாக வந்து வாடிக்கையாளரை காணையில். அதோட வந்து சந்தை கூடி முடிகிற நேரம் ஆச்சு போல். ஒரு சில பேர் தான் வந்து கொள்ளுனா செஞ்சோன்னு நிற்கணும். ஸோ அப்படியே போவோம். ஸோ இந்த பருத்துறை பிரதேசத்தால் வந்து நாங்கள் இப்படி இந்த தும்பலை வீதிக்கு போக போகிறோம். இப்போ வந்து கொஞ்சம் மழை ஓஞ்சி இருக்குது. தும்பலை வீதியால் போய் கொண்டிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பருத்தித்துறைன்ற தபால் நிலையம் இருக்குது. தென்படுற இந்த கட்டிடம் வந்து பார்த்தீங்கன்னா தொல்பொருள் திணைக்களத்தின் நேரடி கண்காணிப்பின் கீழே இருக்குது. இது வந்து இளைப்பாறுற ஒரு இடம் மடமா, அதாவது பண்டைய காலத்திலேருந்தே இருந்திருக்காங்கன்ற மாதிரி சொல்லினா. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ இந்த மூர்க்கம் கடற்கரை பகுதிக்கு வந்துட்டோம். இந்த மூர்க்கம் கடற்கரை பகுதி தான் வந்து அண்மையில் வந்து இந்த நிலங்கள் எல்லாம் உள்ளுக்கு இறங்கி கடல் வந்து நிலத்தை மூடின மாதிரி இருந்தது இந்த பகுதியெல்லாம். ஸோ இதில் அமைக்கப்பட்ட கட்டடம் எல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே இறங்கி இருக்குது. ஆனால் இன்றைக்கு வந்து பலத்த அலைகள்லாம் கரையை தொடர்ச்சியாக வந்து தாக்கி கொண்டிருக்கு. ஸோ இன்னும் வந்து சேதங்கள் ஏற்படலாம், உள்ளுக்கும் போகலாம் நிலங்கள். அருகால நடக்கிறதே வந்து ஒரு ஆபத்தான விஷயம்தான். அங்கே பாருங்க, அந்த தென்னை மரத்தின் வேர் மட்டும் தெரியுது. அப்படியே அந்த சைட்டால் வந்து கொண்டு போயிட்டு இதுகள் எல்லாம் வந்து முதல் பாவனைக்கு பாவிச்ச கட்டட தொகுதிகள் எல்லாம் எப்படி ரங்கி இருக்குன்னு பாருங்க உள்ளுக்கு. அதில் ஒரு சிறுவர் பூங்கா ஒன்று அமைக்கப்பட்டிருந்தது. அந்த பூங்காண்ட அந்த சர்க்கேஸ் அதுகள் எல்லாமே அந்த இளைப்பாற அமைக்கப்பட்ட நிழல் கூட பகுதிகள் எல்லாமே வந்து கடல் அடிச்சிட்டு போயிட்டுது. ஸோ இங்கே பாருங்க, இதான் வந்து அந்த சிறுவர் பூங்காண்ட பகுதிகள்.
இதுவும் வந்து இன்னும் ஆபத்து இல்லை. இனியும் வந்து இன்னும் உள்ளுக்க வரலாம். இந்த மரங்கள் எல்லாம் அப்படியே பேர்த்து எறிஞ்சிருக்கு. மரம் இப்படி சரிஞ்சு விழுந்து பார்த்ததில்ல. இந்த சவுக்க மரம் கடற்கரை பகுதியில் நிற்கிறது. அதில் இருக்கிற அந்த தென்னை மரத்தையும் வந்து சரிச்சு விழுத்துற முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கணும். ஸோ கடல் தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே வருகுது. உள்ளே வந்து அங்கால தேங்கி நிற்குது. இந்த அலைகள்ட்ட பார்க்குற மாதிரி இருக்கு. மூடு பனிதான் வந்து சூழ்ந்திருக்கு அங்கால பார்த்தீங்கன்னா.
வணக்கம்.
என்ன மாதிரி இந்த மழையால் 2 நாள்?
மழை என்ன அடிச்சு இந்த பூங்கா எல்லாம் சேதமாக்கிட்டு இன்னும் ஒருத்தரும் வந்து இன்னும் பார்க்க இல்லை.
இது கடல் என்ன நிலன் ரங்கினதோ கீழே?
என்னண்டு?
நிலன் ரங்கினதோ உண்டு கேட்குறேன்.
இல்லை, நிலம் இறங்க இல்லை, இன்னும் ஒரு தண்ணி கூடிட்டு கடல்.
கடல் தண்ணி கூடி அலை அடிச்சு அடிச்சு
ஓ, அலை அடிச்சு கொண்டு வந்து இந்த பாருங்க வீச்சு எல்லாம் சேதமாகி.
ம் ம்.
அது பாருங்க ரோட்டெல்லாம் உடைஞ்சிருந்தது.
ஓ, அதில் வேற எங்க பார்த்து கொண்டு தான் வந்தேன்.
இப்போ இது 3 வருஷம் இதை பற்றி கழிச்சு கொண்டிருக்காங்க. இது இன்னும் ஒரு முடிவு ஒன்றும் இன்னும் இல்லை.
3 இல்லை, ஒவ்வொரு வருஷமுமே இப்படி தானே ரங்கு?
ஓ, ஒரு வருஷம் எப்படியும் ஒரு வருஷம் இந்த டிசிசி மீட்டிங்கில் கதைக்கிறது போய் ஆட்கள் கதைச்சி அவையில் வந்து கூட காலத்துக்கு வந்து பார்த்துட்டு போயிடணும்.
ஆ ஆ ஆ.
தண்ணி அங்கே உள்ளு போனால் அப்புறம் சொல்லிக்கணும் தண்ணி இப்போ இல்லை தானே.
ம்.
அப்போ நேற்று வந்து DO வந்து பார்த்துட்டு போனார்.
என்ன முடிவா?
DO இன்னும் டிசிசி மீட்டிங்கில் திருப்ப கதைக்கிறோன்னு சொல்லி சொன்னார்.
ஆ ஆ ஆ. உங்களுக்கு நீங்கள் என்ன மாதிரி, நீங்கள் மீன் பிடியோ இல்லை?
ஆ, ஓ, நாங்கள் மீன் பிடியா நாங்கள் இப்போ சொல்லு போகிறோம்.
நீங்கள் மீன் பிடியோ? இந்த 2 நாளாக இல்லை.
ஆ, 2 நாளாக இல்லை, காத்தடிக்குதுன்றது நான்.
ம் ம் ம். சரி அண்ணா, நன்றி.
சரி, நான்.
நாங்கள் திரும்பி போய்க்கொண்டிருக்கிறோம். ஆனால் வந்து இந்த அலையில சீற்றத்தை பார்க்குறதுக்கு வந்து ஆட்களும் வந்து கொண்டிருக்கணும். ஸோ வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து இந்த அலைந்த சீற்றம் கூடிக்கொண்டிருக்குது. மத்தியான பொழுது அண்மிக்கிறதால இரவெல்லாம் ஒரு நல்ல மழையாக தான் இருக்கும். இப்படியே கூடிட்டு இருந்துச்சுன்னா காலை பொழுதை விட இப்போ மத்தியான பொழுதுல மழை குறைஞ்சிருந்தாலும் இந்த காற்றின் வேகம் வந்து கூடிக்கொண்டிருக்கு. நேரம் இதில் வந்து மீன்களை பிடிச்சு கொண்டிருக்கணும். பார்த்தீங்கன்னா இந்த வீச்சு வலையில கொண்டு மீன் பிடிச்சு கொண்டிருக்கணும்.
பார்த்தீங்கன்னா மீன் வந்து பிடிச்சாங்க.
அதில் தெரிகிறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மூர்க்கம் கடற்கரை. இப்போ நாங்கள் நிற்கிறது பார்த்தீங்கன்னா இந்த தொண்டமான் ஆற்று பாலத்தில். ஸோ என்ன மாதிரி ரம்பி இருக்குன்னு பாருங்கள். இந்த பாலம் ஃபுல்லாகவே வந்து நிரம்பி நிலை அடைஞ்சிருக்கு. அதே நேரம் வந்து மழையும் பெஞ்சு கொண்டு இருக்குது. பெருசாக வந்து வாகனங்களும் எதுவுமே இல்லை. ஸோ இதனால் இப்படி தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு. இனி வந்து மீன் பிடிக்கவும் ஸ்டார்ட் பண்ணிடணும்னு நினைக்கிறேன் இந்த கரையோரங்களில். அதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தொண்டமனாறு செல்லச்சின்னதி ஆலயத்துக்கு போகிற அந்த நீர்ப்பாசன திணைக்களத்தால் அமைக்கப்பட்ட பாலம். அதுதான் இப்போ நாங்கள் கடந்து வந்த நாங்கள். சரியான மூடு பனி மூட்டமாக இருக்குது. உங்களுக்கு தெளிவாக விளங்குவது தெரியலை. இப்போ வந்து கொஞ்சம் மழை வந்து பலமாக பெய்ய வலிக்கிடுது. இவ்வளோ நேரம் தூரி தூரி கொண்டு இருந்தது. பாருங்க இந்த பகுதியில் இருக்கிற இந்த தென்னை மரங்களோட நிலையில. எல்லா தென்னை மரங்களுமே இப்படிதான் இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து காங்கேசந்துறை பிரதேசத்துக்கு வந்துட்டோம். காங்கேசந்துறை வெளிச்ச வீடு தான் வந்து நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது. காங்கேசந்துறை கடலும் வந்து இந்த மழை நேரத்தில் கடும் கொந்தளிப்பாக காணப்படுறது. போய் பார்ப்போம் என்ன மாதிரி நிலைமையானது. இந்த சனி ஞாயிறெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கடற்கரை சரியான க்ரௌடாக இருக்கிறது. பட் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இங்கே யாருமே இல்லை. அதே நேரம் வந்து அலையெல்லாம் சொன்ன மாதிரி சரியான வீடு கொண்டு தான் வந்து கொண்டிருக்கு. இங்கே பாருங்க, இந்த சிவப்பு கொடியெல்லாம் பறக்க விடப்பட்டிருக்கு.
எவ்வளோ பலமாக வந்து இந்த காற்று வீசிக்கொண்டிருக்கு பாருங்க. வெளிச்ச வீடு. எல்லாம் பார்த்தீங்கன்னா மற்ற மற்ற இடங்களை பார்ப்போம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா வந்து இந்த கடற்கரையில் யாருமே இல்லாத நிலையில் இராணுவத்தினர் மட்டும்தான் வந்து இருக்கணும். அவையும் வந்து இந்த சுற்றுலா பயணிகள் வரைக்கும் வந்து திரும்பி இருக்கிறோம். காற்று பலமாக வீசிக்கொண்டிருக்கு. என்னைய தள்ளி பின்னுக்கு விடு. இந்த காற்று பார்த்தீங்கன்னா தெரியும், தென்னை மரங்கள்லாம் அப்படியே தொடர்ச்சியாக உடைஞ்சு நிற்கிறது.
காங்கேசந்துறை புகையிரத நிலையத்துக்கு தான் இப்போ நாங்கள் வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த யாழ் தேவி எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் வந்து 10:30 மணிக்கு வந்து சரியாக பயணத்தை ஆரம்பிக்க தயார் நிலையில் நிற்கிது. இந்த புகையிரத சேவைகள் எதுவுமே வந்து இடைநிறுத்தப்படவில்லை. அதெல்லாம் வழமை மாதிரியே வந்து நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது.
புறப்படும் நினைக்கிறேன். ஆனால் வந்து பயணிகள் ஒருத்தரையும் பெருசாக இன்னும் காணல. கீரிமலை நகுலேஸ்வரம் கோயில். இன்றைக்கு வந்து சுற்றுலா பயணிகள் வந்து இருக்கிறத அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஒரு பஞ்ச ஈஸ்வரங்கள்லேயே ஒரு பிரசித்தி பெற்ற ஈஸ்வரம் கீரிமலை தீர்த்தக்கேணி பிரதேசத்துக்கு தான் வந்திருக்கோம் இப்போ நாங்கள். வழமையாகவே இந்த காற்றான காலங்களில் பார்த்தீங்கன்னா இந்த கடல் அலைகள் எல்லாம் பொங்கி இந்த மடத்தை நோக்கி வாரதை வந்து அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கிறது. பார்ப்போம் இன்றைக்கு என்ன மாதிரி நிலைமையாண்டு. அலைகள் வந்து கடுமையாக கரையை நோக்கி வாரதை வந்து அவதானிக்கக்கூடிய மாதிரி தான் இருக்குது. ஆனால் முதல் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளேயே தான் வந்து தண்ணி வந்துட்டு இருக்கு.
இப்போ நாங்கள் எங்கே வந்துட்டோம்னா இந்த கீரிமலை தீர்த்தக்கணி அண்மித்து வந்திருக்கிறோம். நேரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கீரிமலை தீர்த்தக்கணிலையும் இன்றைக்கு பெருசாக வந்து நீராடுறதை அவதானிக்க முடியலை. அந்த கிரியைகளை செஞ்சுட்டு வரார்கள் மட்டும்தான் வந்து நீராடி கொண்டிருக்கணும். பெருசாக வந்து இன்றைக்கு ஆட்களும் இல்லை கீரிமலை பகுதியில். அலைன்ற வேகம் வந்து அதிகரித்து கொண்டிருக்கு. நாங்கள் ஒரு 15 நிமிடமாக இங்கே நிற்கிறோம். காற்று இந்த காற்றுக்கு இந்த காற்றுல வேகத்துக்கும் எதுக்கு பறவை பறக்குது பாருங்க. எனக்கு என்னன்னு தெரியல சரியா, பருந்தா இல்லாட்டி வேறு ஏதாவது பறவையான்னு தெரியல. காணொலி பகுதியை வந்து முழுமையாக பார்த்துருப்பீங்க. இதில் வந்து குறிப்பாக இந்த வடமராட்சியில் இருக்கிற முக்கியமான பிரதேசங்கள், அதோட வந்து இலங்கையின் அந்த கரையோர பிரதேசங்களில் வந்து இந்த புயலின் தாக்கம் வந்து எந்த அளவில் இருக்குன்றதை வந்து இந்த காணொலி மூலம் தெரியப்படுத்தியிருந்தேன். நான் காணொலி பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஒரு ஆதரவு தாங்க. அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.